ஏங்க எல்லாரும் கூமாப்பட்டி வாங்க. இப்போ இன்ஸ்டாகிராம், யூடியூப் திறந்தாலே நம்ம கூமாப்பட்டி தான் வருது. இதுதான் எங்கள் ஊர் கூமாப்பட்டிங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ நாங்கள் கூமாப்பட்டியிலேருந்து கான்சாபுரம் அத்தி கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு வயக்காடு இருக்குங்க. சூப்பராக இருக்கும் பார்க்க, கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் மட்டும் இல்லை, எந்த ஊருமே விவசாயம் பண்ணுற பூமியாக இருந்தால் அந்த ஊர் சூப்பராக இருக்கும். அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக, வேறு என்னங்க வேணும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நாங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. கூமாப்பட்டிக்கு வாங்க. ஆனால் இப்போ வந்து யாரையும் உள்ளே விடலைன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பிளவக்கல் டேமெல்லாம் இப்போது பெரிய தொற்று வந்துச்சுல கொரோனா டைம், அப்போவே லாக் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் ஓப்பன் பண்ணலை. பாருங்கங்க, பச்சை பசேர்னு வயல், அப்புறம் மலை, அந்த பனி சூழ்ந்து இருக்கும்ல அந்த மலை, வயக்காடு, அப்படியே வண்டியில் டிரைவிங் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல, பார்க்கவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, கூமாப்பட்டி வாங்க. வந்து பார்த்தா தான் தெரியும். பார்த்தா மட்டும்தான் அந்த ஊர் எப்படி இருக்குன்னு சொல்ல தெரியும். அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுதான் என்ன சொல்கிறது, கூமாப்பட்டியை ட்ரெண்டிங் பண்ணார்ல தங்கப்பாண்டி பிரதர், அவர் நம்ம பக்கத்தில் தான், பக்கத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் உள்ள வீடு தான். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இடம். இது குட்டி ஒரு அமேசான் காடுங்க. இது ஃபாரஸ்ட் ஏரியா. அப்போ போவேல தொட்டாச்சி நீங்கள் இலை இருந்தது, நான் அதை தொட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். சூப்பராக இருந்தது. பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். அந்த கம்பி வேலி எதுக்காகனா, யானை வரும்ல, எதுவும் வந்து இதாக்கிடக்கூடாதுன்றதுக்காக அந்த வேலி போட்டிருக்காங்க. அதுவுமே நம்ம கை வைக்கக்கூடாது. அது எந்த டைம் வேணாலும் பவர் இருக்கும், அதனால் அதை நம்ம டச் பண்ணக்கூடாது. ஓகே, நம்ம இந்த சைடு நடந்து போயிட்டுருக்கோம். இதுக்கு இன்னொரு வழி இருக்குது, அத்தி கோவிலுக்கு இன்னொரு வழி இருக்குது, அந்த வழியாகவும் போகலாம். நம்ம வந்து இந்த காட்டு பாதைக்குள்ளே போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா, அத்தி கோவில் வந்தாச்சு. இதுதான் நம்ம அத்தி கோவில். இதுக்குள்ளே தான் உள்ள சாமி இருக்குது. அதாவது என்ன சாமினா வாழைப்பழம் கருப்பசாமி அத்தி கோவில் உள்ளே இருக்குது. தண்ணியை பாருங்கங்க, அப்படியே தண்ணி வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது, வெயில் காலமாக இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ஐப்பசி மாதம் இந்த மழை டைமில் பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், நிறைய இருக்குங்க தண்ணி. பார்க்கவே சூப்பராக இருக்கும். நீங்களும் முடிஞ்சால் வந்து பாருங்கள். இப்போது எல்லா இடத்தையும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய இந்த தங்கப்பாண்டி பிரதரால் கூமாப்பட்டி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சா, எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் லாக் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் சேஃப்டி இல்லாத ஏரியா, விலங்குகள் நடமாடுற ஏரியா. அதனால் சேஃப்டி முக்கியன்றதுனால இப்போ அலோவ் பண்ணலை.
பார்த்தீங்களா? அத்திக்கோவில் உள்ள தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணாடியாக இருக்குங்க. எந்த ஒரு இது இல்லாமல் சூப்பராக இருக்கும். அப்போயெல்லாம் அங்கே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மாடு தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. பார்க்க சூப்பராக இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, மாடு யானை இதெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு வரும். இப்படி போகிற மக்கள் வந்து என்ஜாய் பண்ணும்போது அது என்ன சொல்கிறது, லேஸ் கவரு அப்புறம் பாட்டில் இதெல்லாம் போடவே போடாதீங்க. தயவுசெய்து போடாதீங்கங்க. விலங்குகளும் நடமாடுது, நம்மளும் போனால் நம்ம கால்லையும் குத்து. அதனால் தயவு செய்து போடாதீங்க, ஓகேவா? பாருங்கள் தண்ணி போயிட்டுருக்கா. இது நம்ம கூட வந்த குட்டீஸ் தான் அங்கே விளையாண்டுட்ருக்காங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள் சூரிய வெளி அந்த ஒளி வெளிச்சத்தில் தண்ணியை பார்க்கும்போது நல்லா ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. சூப்பராக இருந்தது. அப்படியே தண்ணியை பாருங்கள். இயற்கையை நாம் ரசிக்கணும்னு நினச்ச ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி ரசிக்கலாம். என்னங்க சூப்பராக இருக்கும். அந்த சூரிய ஒளியை பார்த்தீங்களா? இது ஈவினிங் டைம் எடுத்ததுன்னு நினைக்கேன். சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. இப்போ நம்ம அத்திக்கோவில், பிளவக்கல் டேம் இங்கெல்லாம் போகணும்னு நம்ம நினச்சோன்னா வெளியிலேருந்து நம்ம சாப்பாடு என்ன ஸ்நாக்ஸ் இதெல்லாம் தேவையோ நம்ம வெளியிலேருந்து தான் வாங்கிட்டு வரணும். இங்கே உள்ளே எங்கேயுமே கடை கிடையாது, ஓகேவா? டேமில் பிளவக்கல் டேம் போகும்போது ஒரு சில கடைகள் ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் அத்திக்கோவில் வந்திங்கன்னா அது ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியா, அதனால் அங்கே இருக்காது. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்துக்கணும். பார்த்தீங்களா? ஒரு குட்டி அமேசான் காடா? ஓகே, வாங்க வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தா தான் கூமாப்பட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். கூமாப்பட்டி மட்டும் இல்லை, சுற்றி இருக்க ஊர் வத்ராயிருப்பு, கான்சாபுரம், நெடுங்குளம், கொடிக்குளம், இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியா பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஊராக இருக்குது. எல்லாமே விவசாயம் சம்மந்தப்பட்டது தான் எல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்குங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்தீங்கன்னா கூமாப்பட்டியை மட்டும் பார்க்கணுன்னு வராதிங்க. கூமாப்பட்டி, கான்சாபுரம், வத்ராயிருப்பு, மெயினாக தானிப்பாறை சதுரகிரி மலை அங்கே இருக்குது. அதில் தான் சுந்தர மகாலிங்கம் சிவன் சாமி இருக்காங்க. அங்கே நிறையா சித்தர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ கண்ணாடியாக இருக்குன்ட்டு. எங்கள் ஊர் தண்ணியை பாருங்கள், சர்பத் மாதிரி இருக்குங்க. அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். பட் அந்த மூலிகை தண்ணியெல்லாம் சேர்ந்து வர்றதுனால என்ன சொல்கிறது, ஒரு லைட்டாக ஒரு இனிப்பு சுவை, அந்த இளநீர் குடிக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி ரொம்ப இருக்காது, ஓகேவா? ஆனால் நல்லா இருக்கும். அந்த மூலிகை தண்ணியெல்லாம் சேர்ந்து வர்றதுனால அப்படி இருக்கும். பாருங்கள், சுற்றி மலை, அப்புறம் காடு, சூப்பராக இந்த இடம் ஃபுல்லாக நல்லா தண்ணி வந்துகிட்டே இருக்கும். மழை டைமில் இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி இருக்கும். இப்போ வெயில் டைமுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வரத்து கம்மியாக இருக்குது, ஓகேவா?
வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? இப்போ பெலவக்கல் டேமும் கோவிலாறு டேமும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து போடலாம், ஓகேவா? சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். அங்கே பாருங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அந்த தண்ணி அப்படியே கண்ணாடியாக தெரியுது பாருங்கள். கீழே உள்ள மண் துகள் கூட நம்ம கண்ணுக்கு தெரியுதா? அவ்வளோ க்ளீனாக இருக்கும் இந்த தண்ணி. பெரும்பாலும் நிறைய பேர் இந்த ஏரியாவுக்கு வந்ததில்லை. இங்கே கூமாப்பட்டி இல்லை சரௌண்டிங்கில் உள்ளவங்க, கான்சாபுரம் இந்த மாதிரி உள்ளவங்க தான் இங்கே வந்திருக்காங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்களா? அதுவும் இல்லாமல் நமக்கு கொஞ்சம் சேஃப்டி இல்லாத ஏரியா எல்லாமே வந்து ஃபாரஸ்ட் ஏரியா, சேஃப்டி இல்லாத ஏரியா, விலங்குகள் உள்ளே இறங்குன்றதுக்காக ஆஃபீஸர்ஸ் எல்லாம் லாக் பண்ணி இப்போதைக்கு வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ணிடுவாங்க, ஓகேவா? ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் வந்து பார்க்கலாம். இதுதான் நான் சொன்ன வல்லப்பழம் கருப்புசாமி கோவில், ஓகேவா? இங்கே பூஜை நடந்துட்டுருக்கு. நீங்களும் பார்த்து நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் எங்கள் ஊர் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வேறு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கூமாப்பட்டி சம்மந்தப்பட்டாமல் என்ன வீடியோ வேணும்ன்ட்டு என்கிட்ட சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். இதில் ஏதாவது தவறு இருந்தாலும் எனக்கு சொல்லலாம், நான் அதை திருத்திக்கிறேன், ஓகேவா? உங்கள் ஆதரவு வந்து எங்களுக்கு வேணும். என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன், ஓகே? நீங்கள் எல்லாருமே சாமியை வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay, bye, thank you all.